தமிழ்நாடு ஒன்பதாவது இடத்தில் உள்ளது. இந்தியாவில் தக்காளி உற்பத்தியில் தமிழகம் சமமான அங்கீகாரத்தை பெற்றுள்ளது. மற்ற மாநிலங்களுடன் ஒப்பிடும்போது தக்காளியின் விலை சற்று குறைவாகவே விற்பனையாகிறது. இதனால் உள்ளூர் மக்களால் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. அதன் சிறந்த தரம் மற்றும் சுவை காரணமாக இந்த மாநிலம் ரெண்டு புள்ளி நான்கு சதவீதம் பங்கை பகிர்ந்து கொள்ளும் இந்தியாவின் top ten பெரிய தக்காளி உற்பத்தி மாநிலங்களில் ஒன்றாக உள்ளது. ஹரியானா எயித் பிளேஸில் உள்ளது. இந்தியாவின் முன்னணி மாநிலங்களில் ஹரியானா எட்டாவது இடத்தில் உள்ளது. மாநிலத்தில் அதிக அளவு தக்காளி உள்நாட்டில் நுகரப்படுகிறது. எனவே நாட்டின் மொத்த தக்காளி உற்பத்தியில் மாநிலத்தின் பங்கு மற்ற மாநிலங்களை விட குறைவாகவே உள்ளது. இது மூன்று புள்ளி ஒன்று சதவீதமாக உள்ளது. தெலுங்கானா செவன்த் பிளேஸில் உள்ளது. இந்தியாவில் தக்காளி உற்பத்திக்காக தெலுங்கானா பல பாராட்டுகளையும் வெகுமதிகளையும் வென்றுள்ளது. நாட்டின் மொத்த தக்காளி உற்பத்தியில் மாநிலம் பெரும் பங்களிப்பை வழங்குகிறது. தக்காளியின் பெரும்பாலான பகுதிகள் தெலுங்கானாவில் உள்ள இந்திய உணவகங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. மேலும் இதன் பங்கு நாட்டின் பங்கில் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜாக உள்ளது. சத்தீஸ்கர் சிக்ஸ் பிளேஸில் உள்ளது. சத்தீஸ்கர் தரமான தக்காளியை வழங்குகிறது. இங்கேயும் நீங்கள் சுவையான ஆர்கானிக் தக்காளியை காண முடியும். மற்ற மாநிலங்களுடன் ஒப்பிடுகையில் தக்காளியின் விலை அதன் சரியான சுவை, தரம் மற்றும் அளவு ஆகியவற்றால் சற்று அதிகமாகவே இருக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு இந்த மாநிலத்தின் பங்கு நான்கு புள்ளி ஐந்து சதவீதமாக இருந்தது. மகாராஷ்டிரா ஃபிஃப்த் பிளேஸில் உள்ளது. இந்தியாவில் தக்காளி உற்பத்தியில் ஐந்தாவது இடத்தில் மகாராஷ்டிரா உள்ளது. இந்தியாவிலேயே சிறந்த மற்றும் கரிம தக்காளியை நீங்கள் காணக்கூடிய மாநிலம் இதுவே ஆகும். மகாராஷ்டிராவை பொறுத்தவரை தக்காளி உற்பத்தியில் மகாராஷ்டிராவின் மொத்த பங்களிப்பு இந்தியாவின் மொத்த தக்காளி உற்பத்தியில் ஐந்து புள்ளி ஐந்து சதவீதமாக என்பதை தெரிவிக்கப்பட்டுள்ளன. குஜராத் ஃபோர்த் பிளேஸில் உள்ளது. தக்காளி உற்பத்தியில் குஜராத் மிகவும் பிரபலமானது மற்றும் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இங்கு பெரிய அளவிலான தக்காளி விளைவிக்கப்படுகிறது. ஏனெனில் தக்காளி உற்பத்தி மற்றும் சாகுபடிக்கு மண் மற்றும் வளம் ஏற்றது. சக மாநிலங்களுக்கும் இவற்றை ஏற்றுமதி செய்வதில் மாநிலம் ஆதரவளித்துள்ளது மற்றும் நாட்டிற்கான பங்களிப்பு ஆறு புள்ளி ஏழு சதவீதமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய பிரதேஷ் தேர்ட் பிளேஸில் உள்ளது. தரமான தக்காளியை உற்பத்தி செய்வதில் மத்திய பிரதேசம் மிகவும் பாராட்டப்படுகிறது. சுவையான மற்றும் தரமான தக்காளி காரணமாக மாநிலம் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. தக்காளி உற்பத்தியில் சமீபத்திய தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்துவதன் மூலம் மாநில அரசு ஆதரவளித்துள்ளது மற்றும் கடைசி அறிக்கையின்படி பங்களிப்பு பத்து புள்ளி ஆறு சதவீதமாக பதிவு செய்யப்பட்டுள்ளன.
கர்நாடகா செகண்ட் பிளேஸில் உள்ளது. இந்தியாவில் தக்காளி உற்பத்தியில் கர்நாடகா இரண்டாவது இடத்தில் உள்ளது. மாநிலத்தின் சில பகுதிகளில் குறைந்த விலையில் இவற்றை வாங்கலாம். இந்த மாநிலத்தில் உள்ள நல்ல எண்ணிக்கையிலான விவசாயிகளின் முக்கிய தொழிலாக உள்ளது. கர்நாடகாவின் மொத்த பங்களிப்பு கடந்த ஆண்டு பதினொன்று புள்ளி ஒன்று சதவீதமாக இருந்தது. ஆந்திர பிரதேஷ் ஃபர்ஸ்ட் பிளேஸில் உள்ளது. பல்வேறு வகையான தக்காளிகளை பயிரிடுவதில் மாநிலம் வெற்றி பெற்றுள்ளது. இதனால் இந்தியாவில் தக்காளியின் முக்கிய பங்களிப்பாளராக ஆந்திர பிரதேஷ் உள்ளது. தக்காளி வளர்ச்சிக்கான மேம்பட்ட தொழில்நுட்பங்களை செய்யப்படுவதில் மாநில அரசு பெருமளவில் ஆதரவளித்துள்ளது. கடைசி பங்கு இருபது புள்ளி ரெண்டு சதவீதமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.